நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது இந்த ஜூன் மாதத்தில் கவனிக்க வேண்டிய வாங்குறதுக்கு சாதகமான நிலையில் இருக்கக்கூடிய பங்குகள். இதில் ஒரு மூன்று பங்குகளை மட்டும் எடுத்திருக்கிறேன். மூன்று பங்குகளுமே ஒரு டாப் லெவலில் இருக்கக்கூடிய ஏ கிளாஸ் பங்குகள் தான். இந்த மூன்று பங்குகளை இந்த விலையை இதுக்கப்புறம் கிடைக்குமா அப்படின்லாம் நமக்கு தெரியாது. கண்டிப்பாக இந்த மூன்று பங்குகளை நீங்கள் கன்சிடர் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மூன்று பங்குகளை பற்றி இருக்கக்கூடிய லாப நஷ்ட கணக்குகளை பற்றி நான் ஓரளவு சொல்கிறேன். நீங்களும் இந்த பங்குகளை பற்றி அனலைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பங்குகளில் தவிர வேறு ஏதாவது ஒரு பங்குகளை பற்றி உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் அதையும் கேளுங்க. நமது Savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்லை எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னு நம்ம பை கால்ஸ்லாம் கொடுக்கறதில்ல. நானும் செபி ரிஜிஸ்டர் டிப்ஸ் போயிடல. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், ட்ரேட் பண்ணாலும் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்கள். நம்ம டெலகிராமில் ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய நம்ம நண்பர்கள் ஜாயின் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ரொம்ப பயனுள்ள ஒரு டெலிகிராம் குரூப், மூவாயிரம் மெம்பர்ஸ்க்கு மேலே இருக்காங்க. நீங்கள் உங்கள் டவுட்ஸையும் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனையும் தட்டி விடுங்க. அதை விட முக்கியம், வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் பதிவிடுங்க. அது என்ன மாதிரியான கருத்தாக இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு பங்கை பற்றி வீடியோ போடணுன்னாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதையும் நம்ம நிறைவேற்றுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்க்க போகிறது ஒரு மூன்று பங்குகள் அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். இந்த மூன்று பங்குகளை ஃபஸ்ட்டு நான் எடுத்திருக்க பங்கு பாரதி ஏர்டெல். இந்த பாரதி ஏர்டெலோட கரண்ட் ப்ரைஸ் எவ்வளோன்னா உச்சத்தில் இருக்குது. உண்மையாக சொன்னால் இப்போ ஃபிஃப்டி டூ வீக் ஹையில் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு. இல்லை சார் இப்போ போய் சொல்கிறீங்க அப்படின்னா, ஆனால் இந்த ஸ்டாக்கோட வளர்ச்சி ஒரு ஆயிரத்தி எழுநூறுரூவா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஒரு ஷார்ட் டேர்மில். இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஷார்ட் டேர்மாக தான் டீல் பண்ண போகிறோம், சரிங்களா? இந்த ஷார்ட் டேர்மாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பங்கு தான் இந்த பாரதி ஏர்டெல். டெஃபினட்டாக இந்த ஸ்டாக்கு ஒரு ஆயிரத்தி எழுநூறுவாய் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த ஸ்டாக்கை பற்றி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அனலைஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எஃப்ஐஎஸோட கான்ட்ரிபியூஷன் இந்த ஸ்டாக்கில் எப்போதுமே எவ்ரி மந்த் வந்து பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு ஹியூஜ் லெவலில் அக்குமுலேஷனை ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க எஃப்ஐஎஸ். ஸோ நிச்சயமாக இதில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மட்டும் பெரிய அளவுலேயே அவங்க நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸை இன்க்ரீஸ் பண்ணி தான் இருக்காங்க. நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸை அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆவரேஜ் ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை பதிவு பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமும் கூட. ஒரு வருஷத்துக்கு அறுபத்தெட்டு புள்ளி எட்டு ரெண்டு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. மூணு வருஷத்துக்கு நூற்றி எழுபது சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் பதிவு பண்ணியிருக்கு. ஸோ நிச்சயமாக வேறு லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக்காக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். இவங்களோட ஃபினான்ஷியலையும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஏன்னா அதை தெரிஞ்சிக்காமல் நாம் வெறும் பங்கோட மேலோட்டமான விஷயங்களை பற்றி பார்க்கும்போது அது அந்த அளவுக்கு பெட்டர் தானாகவும் இருக்காது. இதோட மார்க்கெட் கேபிட்டல் எட்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எண்பத்தி ஒரு கோடி. இதில் வந்து ஆவரேஜ் பி தான், ஒன்றும் பெரிய அளவில் ஹை பியும் இல்லை. இது பன்னெண்டு ரூபா தொண்ணூத்தோரு பைசா அப்படிங்கிறது இந்த டிடிஎம்மோட இபிஎஸ். டுவெல் பர்சன்டேஜ் வரைக்கும் இபிஎஸ் குறைஞ்சிருக்கு. அது மாதிரி முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, இந்த பாரதி ஏர்டெலோட current two thousand twenty two twenty த்ரீயோட ஃபினான்ஷியலை செக் பண்ணி பாருங்கள். இந்த டிடிஎம்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட ஆனுவல் ரிப்போர்ட்டு தான் இப்போ அப்டேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நிச்சயமாக ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட்ல இருந்து மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நமக்கே தெரியும் இரண்டாவது இடத்துல இன்றைக்கி ஜியோவை ஜியோக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அதிக சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து இந்த பாரதி ஏர்டெல் தான். அவங்களோட கடன் விகிதம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், பட் ஆனால் அவங்க வந்து க கண்டிப்பாக அதை வந்து அவங்க குறைச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். நிச்சயமாக இந்த ஸ்டாக்கில் ஒரு வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸை நம்ம எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான நிறுவனம் நெஸ்லே. இந்த நெஸ்லேயில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் என்ன விலையில் இருந்த நெஸ்லே இப்போ என்ன விலையில் இருக்குது அப்படிங்கிறது. ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா நம்ம ஸ்பிளிட்டுக்கு அப்புறம் இறங்குனது திருப்பி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் இறங்கி நம்ம ஏற்கனவே சப்போர்ட் லெவலில் நம்ம ட்ரா பண்ணி வச்சிட்டோம். இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கீழே இறங்கி இப்போ மறுபடியும் ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சாச்சு. ஸோ இந்த ஸ்டாக் மறுபடியும் அந்த ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவாயை தொடும் அப்படிங்கிறத நான் சொல்ல வர விஷயம். இதோட மார்க்கெட் கேபிட்டல் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி தான். ஸோ இதோட இபிஎஸ் முப்பத்தி மூணு ரூபா பதினைந்து பைசா. இந்த இபிஎஸ் குறைஞ்சிருக்கு இந்த இயர் ஆன் இயருக்கு. ஸோ ஸ்டாக்கை ஆல்ரெடி ஹோல்ட் பண்ணுறவங்க ஹோல்ட் பண்ணுங்கள். இல்லை சின்ன கரெக்ஷன், இதுவே நல்ல ப்ரைஸ் தான். என்ன கேட்டால் நல்ல ஒரு ரெக்கவரி ஆகிருக்கு. இந்த ரெக்கவரியிலேருந்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நியூ ஹையை நோ இந்த ஹையை நோக்கி தான் போகும் அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த ஆல் டைம் ஹை ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா, அந்த ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்பது ரூபாயை நோக்கி தான் நெஸ்லே க்ரோ ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது. எஃப்ஐஐஸ் இதில் மிகப்பெரிய அளவில் இந்த டவுன் சைடில் நிறைய பையிங் பண்ணியிருக்காங்க. நாமளும் கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணலாம். நெஸ்லே எல்லாம் பெரிய விலையில் இருக்குது சார், எப்படி சார் இதெல்லாம் பை பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் எவ்ரி மந்த்து ரெண்டு ஸ்டாக் வாங்குங்க, எவ்ரி மந்த்து ஒரு ஸ்டாக் வாங்குங்க, ஒன்றுமே இல்லை, ரெண்டு ரெண்டாக வாங்குனீங்கனாலே உங்களுக்கு பெரிய அளவில் உங்கள்கிட்ட ஸ்டாக்ஸ் வந்து சேர்ந்துடும். கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு இந்த ஸ்டாக்ஸ்லால் வரக்கூடிய லாபம் பல மடங்கு உயர்ந்துடும். ரெண்டு ஸ்டாக் அப்படின்னா ஐயாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா கணக்கில் வச்சுக்கோங்க. ஐயாயிரம் ஐயா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது ஐயாயிரம் ரூபா அப்படிங்கிற விலை தான் ஒரு மாதத்துக்கே நம்ம ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். அது அதுக்கு ஏற்ற பங்கா அப்படின்னா கண்டிப்பாக டெஃபினட்டாக ஏற்ற பங்கு தான் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன்.
இதில் இதோட மார்க்கெட் கேபிட்டலை பற்றி நம்ம பார்த்துட்டோம். ஒரு நல்ல ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் தான், அதில் எந்த டவுட்ஸும் கிடையாது. ஸோ ஸ்டாக்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெளிவாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஐஸோட பார்ட்டிசிபேஷன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ். டிஐஸோட பார்ட்டிசிபேஷன் பார்த்திங்கன்னா நைன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது. முக்கியமாக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பங்கும் கூட. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிளட்ஜஸ் எதுவும் இல்லை. நல்லா sixty two point seven six percentage வரைக்கும் ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கை மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதே ஒரு நல்ல விஷயந்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நெஸ்லேவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபினான்ஷியலை நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இல்லை மேக்ஸிமம் இந்த ஃபினான்ஷியல் செக் பண்ணுறதுக்கு நமக்கு இந்த டிக்கெட் டைப்ஸ் இது நல்லாயிருக்கும். நீங்கள் போய் ஓ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தேழு கோடியாக இருந்த வருமானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறு கோடியாக அதிகரிச்சிருக்கு. நெட்கு நெட் இன்கமும் நல்ல ஒரு க்ரோ காமிச்சிருக்காங்க. இந்த டிடிஎம் இதுக்கப்புறமும் அவங்க நல்ல ஒரு ரேலியை தான் கண்டினியூ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது முக்கியம். இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி நாற்பது ரூபா எழுபத்தொம்போது பைசா அப்படிங்கிறது ஒரு இபிஎஸ்ஸாக இருக்குது இந்த இயருக்கான இபிஎஸ். ஸோ நல்ல ஒரு க்ரோ தான், பெரிய அளவில் ஃபார்ட்டி பாயிண்ட் செவன் நைன் அப்படிங்கிறதுலாம் பெரிய விஷயம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி நெஸ்லேயில் எதிர்பார்க்க முடியும். பழையபடி இந்த ஸ்டாக் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து ஒரு ஐயாயிரம் ரூபா வரைக்கும் கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் லாங் டேர்மில் இருக்குது அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்துகிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் அடுத்து ஒரு டைட்டன், இன்னும் இந்திய பங்குச்சந்தையோட டைட்டன் அப்படின்னே நம்ம இதை சொல்லலாம், ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. ஸ்டாக்கில் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரு சில கரெக்ஷன்ஸ் இருக்குது. அந்த கரெக்ஷன் தான் நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதோட ஹை ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிறது இப்போ மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபா தான் இருக்குது. ஸோ இந்த டைமை கரெக்டாக அதை அப்ரோச் பண்ணும் பாருங்கள். நீங்கள் வேணால் மறுபடியும் இது நேராக டபுள் பாட்டம் போட்டு மேலே ஏறுறதுக்கு ரெடியாக இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதோட மார்க்கெட் கேபிட்டல் மூணு லட்சத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழு கோடி. இதோட இபிஎஸ் இந்த டிடிஎம் இபிஎஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது ரூபா முப்பத்தி மூணு பைசா. ஸோ இயர் ஆன் இயருக்கு நல்ல க்ரோ காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஃபினான்ஷியல் இருக்குதா, ஒரு எவர் கிரீன் ஸ்டாக்கும் கூட. நம்ம எப்போதும் இந்த ஸ்டாக்கை தவற விட முடியாது. எஃப்ஐஐஸ் இதில் மிகப்பெரிய அளவில் அவங்களோட பார்ட்டிசிபேஷனை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களோட ஹோல்டிங்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு நம்பர்லேருந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒரு நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸ் வரைக்கும் புதுசாக அக்குமுலேட் பண்ணி வச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய ஸ்டேக் ஹோல்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா government of Singapore and Rakesh Jhunjhunwala. அவங்களாம் வந்து ஒரு இதில் மிகப்பெரிய அளவில் வச்சுருக்காங்க. அதான் முக்கியமான விஷயமே, நம்மளால எல்லாம் என்ட்ரி ஆக முடியாத விலையில வாங்கி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ அது மட்டும் இல்லை, எப்போவும் ஒரு சரிவு வரும்போதெல்லாம் இந்த ஸ்டாக்கெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. எப்போ இறங்கினாலும் யாரையும் கேட்க வேணாம். நம்மகிட்ட இருக்கிற பணத்துக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, எப்போல்லாம் பங்குச்சந்தை இறங்குதோ அப்போல்லாம் நம்மளை மாதிரியான ரீட்டைல் இன்வெஸ்டர் கையில் பணம் இருக்கிறது இல்லை. அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்லுவேன், உங்களுக்கோட தேவைகள் தான் உங்களோட போர்ட்ஃபோலியோவை நிர்வகிக்குது அப்படின்றது. அதான் உண்மை. அதையே நீங்கள் பார்த்துங்க. எப்போதும் கையில் கொஞ்சம் பணம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் பங்குச்சந்தையில் போடாதீங்க.
மியூச்சுவல் ஃபண்ட் ஃபண்ட் மேனேஜர்ஸ் கூட எப்படி கையில் லிக்விட் கேஷ் வச்சுருக்காங்களோ அந்த மாதிரி நம்மள மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸு கொஞ்சமாவது கையில் லிக்விட் கேஷ் வச்சுருக்கணும். ஒரு நல்ல டவுன் சைடு வரும்போது கொஞ்சமாவது நம்ம ஆவரேஜ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சாரி, நெக்ஸ்ட்டு எஃப்ஐஎஸோட ஹோல்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்டேஜும், டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா seventeen point five sorry ten point four seven பர்சன்டேஜும் hold பண்ணுறாங்க. பப்ளிக் கையில் செவன்டீன் பர்சன்டேஜுக்கு மேலே ஸ்டேக்ஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாற்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு கோடி அந்த ரெவன்யூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐம்பத்தி ஓராயிரம் கோடிக்கு மேலே உயர்ந்திருக்கு. ஸோ நெட் ப்ராஃபிட்டும் நல்ல ஒரு க்ரோ காமிச்சிட்டு தான் இருக்காங்க. மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு கோடியிலேருந்து மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி வரைக்கும் அவங்களுக்கு அதிகரிச்சிருக்காங்க. ஸோ இந்த மூணு பங்குகளையும் இந்த வாய்ப்பை தவற விட்டுற வேண்டாம். நிச்சயமாக நீண்ட கால அடிப்படையாக இருந்தாலும் சரி, நான் சொன்னது ஷார்ட் டேர்மில் தான் சொல்லியிருக்கேன். பெரிய அளவு எதிர்பார்ப்பு இருக்குது இந்த ஸ்டாக்கில். நிச்சயமாக மிகப்பெரிய அளவு உயரும் இந்த மூணு பங்குகளும், மறக்க வேண்டாம். வேறு என்ன பங்கை பற்றி உங்களுக்கு அனலைஸ் பண்ணலாம்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.